போல் ஆசீர் புரண்டு வரும் கர்த்தர் தம் கரத்தால் ஆசீர்வதிப்பார். நதி போல் ஆசீர் புரண்டு வரும் கர்த்தர் தம் கரத்தால் ஆசீர்வதிப்பார். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டி நித்திய சமாதானம் நமக்களிப்பார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல அருமையான வேளையிலே ஒரு மேன்மை மிக்க ஒரு செய்தியை நாம் கேட்க போகிறோம். பாருங்க, ஒவ்வொரு மனிதனுடைய மனசுக்குள்ள இதயத்துக்குள்ள பயமும் இருக்கிறது. அந்த பயமானது வரும்போது எந்த செயலையும் செய்ய விடாது. மனசுக்குள்ளார பார்த்தீங்கன்னா திக் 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 திக்குன்னு சொல்லி அப்படியே பட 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 படன்னு அடிக்கும். திகில் வரும், பயங்கரங்கள் வரும். அந்த பயங்கரங்கள் மத்தியிலே நாம் இருக்கும்போது பயந்து பயந்து நடுங்கிட்டே இருந்தோம்னு சொன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. இது நமக்கு பிடிக்காத ஒரு காரியம். ஆகவேதான் நம்மை தைரியப்படுத்தவே தேவன் என்ன சொல்றார் தெரியுமா? தைரியத்தின் ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் பயப்படுகிறதற்கு அல்ல, அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்கள் பெறுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெறும்போது நம்முடைய இதயத்தை திறந்து, தேவாவியே எனக்குள்ளாக வாங்க, நாங்க நடக்கும் போது என்னோடு கூட இருக்கீங்க, நான் தனியா இல்ல, நீங்க என்னோடு கூட இருக்கீங்க அப்படி சொல்லிக்கொண்டே வரும்போது நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நம்ம எதுக்கும் பயப்பட மாட்டோம். அப்படி சொல்லி சொல்லி பழகுவோமா? நம்ம கூட இருக்காருங்க, துணையாளர் இருக்கார். ஆனால் தான் தேற்றவாளவன் என்கிறதான பெயர் கொண்டதான தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் எதுக்கு பயப்படணும்? ஆகவே இதன் வாயிலாக தேவ ஆவியானவருடைய தைரியத்தின் ஆவியினாலே உலகத்தை ஜெயிக்கலாம். எல்லா காரியமும் சக்சஸ் ஆக முடியும். ஆகவே இதற்காக உங்களை நான் வாழ்த்துகிறேன்.